அனைவருக்கும் வணக்கம். பேச்சு சாமர்த்தியத்தால் அனைவரையும் கவரக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு. இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த வாரத்திலேயாவது ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில கேது ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலசரஸ்தானத்துல ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்துல குரு செவ்வாயும், லாபஸ்தானத்துல புதனும், விரயஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. எதையுமே ஆராய்ந்து முடிவெடுப்பீங்க. அதனாலேயே என்னமோ உங்களுக்கு சாதகமான பலன் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கிடைக்கும். வேகத்தை குறைத்துட்டு கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மையும் நிறைய வெற்றியும் கிடைக்கும். எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே ஒவ்வொரு அடியுமே ரொம்ப கவனமாக வைக்கிறது நல்லது. இந்த டைமில் ஏதாவது ஒரு கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா கூட உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிடுவாங்க. அதனால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நீங்கள் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய விவேகத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். பெரியோர்களோட சின்ன சின்ன பகை ஏற்படுவதை தவிர்க்கிறது நல்லது. பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரும். கொஞ்சம் மனஸ்தாபமும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். உங்களுக்கு பெரியவங்க அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும், முன்னோர்கள் அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த டைமு அந்த பெரியவங்ககிட்டயே சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க கன்னிராசி அன்பர்களே.
தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் ஒரு சிலருக்கு வசூலாவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கரெக்டான டைமில் அது வந்து வந்துடும், தடை எதுவும் இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் கவனமாக பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு செல்லலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அந்த வேலை கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். ஆனால் புதிய வேலை கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் கொஞ்சம் மனக்குழப்பமும் மனசோர்வும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லா விஷயத்திலுமே வேகமாக செயல்பட வேண்டாம், கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நல்ல ஒரு வேலையும் கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் குடும்பத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலையை தருவார். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன நெடு நெருக்கடிகள் இதை எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஏன்னா ஒருவருக்கொருவர் இந்த டைமு மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகளை பொறுத்த வரையிலும் குழந்தைகளோட எதிர்காலத்தோட நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. அதனால் உங்களுடைய குழந்தைகள் நல்ல கல்வியில் ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விருந்தினர்களின் வருகையால் நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவை எடுக்கும் போதும் யோசித்து செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். அந்த புதிய பொறுப்புகள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியம் அத்தனையுமே நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனாலேயே என்னமோ மற்றவங்களோ மத்தியில் உங்களுடைய பேருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் புதிய முயற்சியெல்லாம் எடுப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தாமதங்களும் தடைகளும் வரும். ஆனால் கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாத தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே இருங்க கன்னிராசி அன்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் தொழில் தொடங்குங்க. நல்ல அமோகமாக அந்த தொழில் வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையோட பெயரில் சேர்த்தே புதிய தொழிலை தொடங்குங்க. நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக வாங்குங்க. இந்த வாரத்தில் அதற்கான சாதகமான பலன் உங்களுக்கு அமையும். செய்யும் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கடுமையாக உழைக்கிறதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி செய்யும் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் எந்த தொழிலையுமே நீங்கள் நேரடியாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு செயலையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கிறது அப்படின்னா கவனமாக செயல்படுங்க. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட வரவு செலவு வைத்து கொள்ள வேண்டாம். பழைய பாக்கியெல்லாம் இந்த டைமு வசூலாகும். ஒரு சிலர்லாம் வேற ஏதாவது தொழில் செய்யலாம், இந்த தொழிலில் போதுமான வருமானம் இல்லை அப்படின்லாம் ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைமில் கண்டிப்பாக வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆரம்பிங்க. நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடன் உடன் பிறந்தவர்களோட உதவி இந்த டைமு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் தொழில் தொடங்குங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பை நம்பி நீங்கள் எதாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இந்த டைமு முயற்சி செய்ய வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த தொழிலை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரம் சிறப்பான நாட்க வாரமாக அமைந்திருக்கு. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அமையும். இதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. மற்றவங்க மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த அந்த சின்ன சின்ன சிரமங்கள்லாம் குறையும். ஒரு சிலர்லாம் மன வருத்தம் ஏற்பட்டிருப்பாங்க. அந்த மன வருத்தம்லாம் நீங்கி அவங்களே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. தடை ஏற்பட்டாலும் இறுதியில் அவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டிட்டு தான் போவாங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. வாடிக்கையாளர்களை கவரும் வண்ணம் நீங்கள் பேசுவீங்க. புதிய திட்டங்கள்லாம் இப்போ தீட்டுவீங்க. அந்த திட்டங்களை செயல்படுத்தவும் செய்வீங்க. நிச்சயமாக நீங்கள் அந்த திட்டங்களை செயல்படுத்தினால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி கடனுக்காக முயற்சி செய்தவங்களுக்கு இதுநாள் வரைக்கும் கடன் கிடைக்காம அங்கே இருப்பீங்க. ஆனால் அந்த கடனெல்லாம் இப்போ டக்குன்னு கிடைச்சிரும். எந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கடன் சுமையும் அதிகரிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக கடன் வேண்டாம். கூட்டாளிகளெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. கூட்டாளிகிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. இந்த கன்னி ராசிக்காரங்க மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பகவத்கீதையை தொடர்ந்து படித்துடுவாங்க, கண்ணனையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீர்ந்து மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மனதில் நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையாக குறைவதற்கு கண்ணனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.